Astro Rajaram திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாத விருச்சிக ராசி பலன்களை தான் வந்து ஆய்வு செய்ய இருக்கிறோம். விருச்சிக ராசி நேயர்களே, இந்த தேதியில மட்டும் எதுவும் வந்து செய்யாமல் இருப்பது மிகவும் வந்து நல்லது. இருபதாம் தேதி ஆனி மாதம் இருபதாம் தேதி மூணு மூணு நாற்பத்தஞ்சு பகல் மூணு நாற்பத்தஞ்சுலேருந்து அடுத்து வந்து பார்க்கும் பொழுது இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு பத்து இருபத்தொன்று வரை சொந்த தொழில் செய்வது, வெளியூர் வெளிநாட்டு சம்பந்தமான பிரயாணங்களில் ஈடுபடுவது, வெளியூர் வந்து வண்டி வாகனத்தில் வந்து இரவில் வந்து செல்வது, இதை வந்து எந்த முடிவும் வந்து எடுக்காமல் எதையும் வந்து செய்யாமல் புதிய ஒப்பந்தத்தில் கையில் புதிதாக தொழில் தொடங்குவது, இதிலெல்லாம் வந்து சற்று கவனம் தேவை. எதுவும் செய்யாமல் உங்கள் மைண்டு டிஸ்டர்ப் ஆகும். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் வந்து இருபதாம் தேதி வந்து மூணு நாற்பத்தஞ்சு பகல் மூணு நாற்பத்தஞ்சு பிஎம் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து இரவு பத்து நாற்பது இருபத்தொன்று வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருப்பதால் எதையும் வந்து செய்யாமல் இருப்பது நல்லது. உங்கள் மனமே ம சஞ்சலத்தில் வந்து இருக்கும். இதை மட்டும் வந்து மைண்டில் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து துளாராசி சாரி விருச்சிக ராசி நேயர்களே, மாதம் வந்து உங்களுடைய சனி பகவான் நான்காம் இடத்தில் இருக்க, நான்காம் இடத்தில் சனி சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பெரிய அளவு வந்து உங்களுக்கு வந்து பாதிக்காது. சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் மூணு நாலு கூட நாளில் இருந்தாலும் வண்டி வாகனத்தில் சற்று நிதானமாக செல்வது நல்லது. உங்கள் ராசியை பார்ப்பது சின்ன சின்ன மனக்குழப்பம் வந்து இருந்தாலும் அதுக்கு வந்து குரு பார்வை வந்து உங்களுக்கு வந்து ஓரளவு வந்து வலுவாக இருப்பது, குருவின் பார்வை வந்து இருப்பது ஓரளவு வந்து சிறப்பு. குருவின் பார்வை வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் இடத்தில் வந்து இருந்து உங்கள் ராசியை பார்ப்பது மனவர்கள் தைரியம் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். ஆனால் வண்டி வாகனத்தை இரவு எடுக்காமல் இருப்பது சற்று இரவு வந்து எடுக்காமல், நான் சொன்ன அந்த முதல்ல சந்திராசனம் மட்டும் எடுக்காதீங்க. அஞ்சாம் இடத்தில் ராகு சுபர் வீட்டில் இருக்கா அப்படியே ரெண்டு ஐந்து கூடிய பலன் அப்படியே தருவார். தனம், பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை, பேச்சு இதெல்லாம் வந்து சிறப்பாக வந்து இருக்கும். பன்ன அது இல்லாமல் உங்கள் லாபஸ்தானத்தில் கேது இருப்பது, கேது இருந்தாலும் ஒரு குருவின் பார்வையில் இருக்கார். லாபஸ்தானத்தை குரு பார்ப்பது மிகவும் சிறப்பு. ஏழாம் இடத்திலிருந்து குரு பதினொன்று ஒன்று மூணாம் இடத்தில் பார்ப்பது ஜாதக மன உறுதி, தைரியம், தமிழ் சிட்ஃபண்ட், ஷேர் மார்க்கெட், பங்குச்சந்தை, மியூச்சுவல் ஃபண்ட் ஈடுபடுவதில் மிகவும் சிறப்பான வந்து. ஏன்னா ஒரு சுபர் வந்து தேவகுரு வந்து மிகவும் வந்து அசுரகுரு வீட்டில் இருந்தால் ஒரு சுபரின் வீட்டில் தான் இருக்கிறார். மிக நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய, புகழ், வெற்றி, கீர்த்தி அனைத்தும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கக்கூடிய அமைப்பில் வந்து குருபகவான் மிகச் சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். உங்கள் ராசிநாதன் வந்து ராசிக்கு அதிபதி ஆறுக்கு அதிபதி மாத துவக்கத்திலேயே அவர் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். அதனால வந்து நீங்களே விரோதி ஏற்படுங்க. எனவே வந்து ஆனி மாதம் பத்தாம் தேதி வரை சற்று வந்து நிதானம் தேவை. ஏன்னா வந்து ராசிநாதர் ஆறுக்கு அதிபதி அமாவாசை செல்லக்கூடிய சந்திரனோடு இருப்பதால் தேவையில்லாமல் வந்து அடுத்தவங்களுடைய பிரச்சனை வந்து தலையிடுவது, நீங்களே வந்து தானே வந்து எதிரியை உருவாக்கக்கூடிய கொள்ளக்கூடிய அந்த அமைப்பு இருக்கிறது. எனவே வந்து தேவையில்லாத ஒரு வார்த்தைகள் வந்து விடாமல் இருப்பது வந்து நல்லது. ஏன்னா எட்டாம் பார்வை வந்து உங்கள் ராசியை வந்து செவ்வாய் இருப்போம். முன்கோபம், தேவையில்லாத தேவையில்லாமல் படப்படன்னு வார்த்தையை விட்டுருவீங்க. அதனால வந்து உங்கள் மறைமுக எதிரிகள் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து ஆனி மாதம் பத்தாம் தேதி வரை உள்ளது. அதுக்கு மேலே வந்து பெரிய அளவு பிரச்சனை ஏற்படாது. உங்கள் ராசிக்கு எட்டு பதினொன்று கூட எட்டாம் இடத்தில் வந்து இருப்பது அஷ்டமாதிபதி அவர் அவர் வந்து சுக்கிரனுடன் சேர்ந்திருக்கிறார். சுக்கிரனுடன் வந்து ஏழு பன்னெண்டு கூட சேர்ந்திருக்கும். இப்போ கண்டிப்பாக வந்து வண்டி வாகனத்தில் நண்பர்கள் விஷயத்தில் சற்று கவனம் தேவை. ஏழு பன்னெண்டு கூட எட்டாம் இடத்தில் வந்து அஷ்டமாதிபதியோடு சம்பந்தப்படுற வண்டி வாகனத்தில் வந்து ஆணா ஆண் ஜாதகமாக இருந்தால் பெண், பெண் ஜாதகமாக இருந்தால் ஆண், வண்டி வாகன விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அது சந்திராஷ்டம நாள் நான் சொன்ன நாட்களில் சுத்தமாக வந்து வண்டி எடுக்காதீங்க, ரொம்ப கவனம் தேவை. அவர் ஏழு பன்னெண்டு கூட நண்பர்களோடு வண்டி வாகனத்தை செல்லும்போது கீழே விழுவதற்கு அடிபடுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் உள்ளது. ஏழு பன்னெண்டு கூட போய் எட்டு பதினொன்று வந்து கூடி சூரியனோட வந்து எனவே சிட்பண்ட் ஷேர் மார்க்கெட் பங்கு சந்தையில் பெரிய அளவு வந்து லாபங்கள் வந்து பெரிய அளவு எதிர்பார்க்க முடியாது. சிட்பண்ட் ஷேர் மார்க்கெட்டில் வந்து அனைத்தையும் சூதாட்டம் பங்கு சந்தை இந்த விஷயத்தில் வந்து சற்று கவனமாக இருப்பது தான் வந்து நல்லது. ஆனால் உங்களோட ராசிக்கு வந்து பாக்கியாதிபதியான சூரியன் பாய் அவரே வந்து அஷ்டமாதிபதியோடு வந்து சம்பந்தப்பட்டிருப்பது வண்டி வாகனத்தில் வந்து தகப்பனாருக்கு சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் வந்து உள்ளது. ஏன்னா உங்களுடைய பாக்கியாதிபதியான சந்திரன் மாத துவக்கத்திலேயே வந்து ஆணி ஆனி மாதம் எட்டாம் தேதி வரை வந்து அவர் அடுத்து வளர்பிறை நோக்கி செல்ல இருக்கிற வரை சற்று கவனம் தேவை. தகப்பனாருக்கு வண்டி வாகன விபத்திற்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். ஆக மொத்த மாதம் வந்து உங்களுக்கு எழு முப்பது சதவீதம் கெடு கெடு பலனையும் எழுபது சதவீதம் நல்ல பலனையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து வந்து கோல்சாரம் வந்து இருக்கிறது. இதெல்லாம் வந்து உம் நல்ல யோக திசா புத்தி நடப்பவர்களுக்கு நான் சொல்றேன் கெடுபலன்லாம் நடக்காதுங்க. அவயோக திசா புத்தி நடப்பவர்கள் வந்து சந்திராஷ்டம நாட்களையும் கவனமா இருக்கணும். மாதந்தோறும் நீங்க முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் சிறப்பு. நீங்க அணியக்கூடாத நிறம் வந்து புதன் பச்சை நிறத்தை அணியாமல் இருப்பது மிகவும் சிறப்பு. அடுத்து வந்து பார்க்கும் பொழுது நீங்க அணியக்கூடிய நிறம்னு வந்து பார்க்கும்போது மஞ்சள் நிறம், அடுத்து வந்து ரெட்டு, இதை வந்து யூஸ் பண்றது வந்து மிகவும் வந்து சிறப்பு. இந்த ரெண்டு நிறத்தை யூஸ் பண்றவங்களுக்கு ரொம்ப ஒரு செல்வாக்கு கொடுக்க கொடுக்க எதிர்மறை சிந்தனைகள் அதிகம் வந்து இருக்காது. வீட்டுக்கு பெயிண்டாகவோ இல்லை வண்டி வாகனத்தை வந்து எடுக்கக்கூடாது. அடுத்து சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்து கணிச்சிருக்கிறேங்க. ரிசல்ட் வந்து தெரிய தெரிய போகுது. அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வரான யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணா ஒரே பதிவில் இரண்டு தலைவர் வந்து கணிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணித்தபடி இந்த நரேந்திர மோடி ரிசல்ட் ஒன்று வந்துருச்சு, இன்னொன்று ரிசல்ட் வரல. அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலாம் தெரியும். கண்டிப்பாக இது நடந்தே தீரும். எதையுமே வந்து ஒரு ஆணித்தரமாக நான் சொல்லக்கூடிய ஜோதிடம் கேபி பிரசன்னம் சகுனம் நிமித்தம் வைத்து தான் முடிவு பண்ண ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே இவர் தான் பிரதமர், அதே மாதிரி அவர் வந்துட்டார். அடுத்து வந்து அதையும் வந்து கேபி பிரசன்னம் பாரம்பரிய சகுனத்தை வைத்து தான் இறுதியாக வந்து சகுனங்கிறது வந்து ஒரு ஆணித்தரமான ஒரு முடிவை கொடுக்கக்கூடிய ஒரு ஜோதிடனுக்கு, ஒரு நல்ல ஜோதிடனுக்கு கடவுள் இறைவன் வந்து யாரோ ஒரு மூலம் போய் வந்து ஒரு சம்பவத்தை நடத்தி அந்த ஜோதிடனுக்கு புரிய வைக்கும். அதை வைத்து தான் நான் வந்து இறுதியாக ப்ரிடிக்ஷன் பண்ணி மாறுவதற்கு வாய்ப்புகளே ஒரு தான் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.